பொதுத்தேர்வு மாணவர்களுக்கு result date மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேண்டா வெறுப்பாக வந்து நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது நல்லாவே வந்து தெரியும். ஏன்னா ரிசல்ட்ஸ் வந்து எப்படி வரும், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? வெறும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக எஜுகேஷன் சம்மந்தமாக இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அப்டேட் இல்லாமல் நம்முடைய மெயின் சேனல் யுவராஜ் மாஸ் மீடியான்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும், ஓகேங்களா? அந்த சேனல்லையும் மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் தான் பொதுத் தேர்வு மாணவ செல்வங்களுக்கு result date தொடர்பாக ஒரு மிக முக்கியமான இந்த ஒரு சூழ்நிலையில தான் பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு result date தொடர்பாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. கடந்த முறை நந்தினி என்ற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண் என்றால் இந்த முறை யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஓகேங்களா? அதாவது குறிப்பாக தீபா என்ற ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, ஒரு புறம் எலெக்ஷனுடைய ரிசல்ட் வைப் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே நிறைய விதமான விஷயங்கள் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய தமிழ்நாட்டில் எலெக்ஷன் ரிசல்ட் ஜூன் நான்காம் தேதி வெளியாகுது. பசங்க எழுதின பப்ளிக் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே முடிகிறதுக்குள்ளே வந்து முடிஞ்சு அனைத்து விதமான ரிசல்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூழ்நிலையில தான் முதற்கட்டமாக வந்து மே ஆறாம் தேதி வந்து பொது தேர்வு மாணவர்களுக்கான அறிவிப்பு அப்படின்றது வெளியாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே result date தொடர்பான மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டில் பொதுத் தேர்வு மாணவர்களுக்கான முதற்கட்டமாக பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மே ஆறு, பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு மே பதினான்கு, நம்முடைய பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மே பத்து அப்படின்னு சொல்லிட்டு மூன்று தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா result date என்பது வெளியாக போவதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வு எழுதக்கூடிய ஒரு ஒரு விதமான மாணவ செல்வங்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது இருக்கிறது. இந்த பொது தேர்வு முடிந்த பிறகு அதை பற்றியுமே நம்ம அனைத்து விதமான வீடியோக்களுமே வந்து பார்க்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.